வணக்கம். 2025 group-4 new சிலபஸில் தமிழ் பகுதியில் எழுதும் திறன்னு கொடுத்து அதுலேருந்து 15 கொஸ்டின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு பகுதி நிறுத்தல் குறிகள்னு சொல்லியிருக்காங்க. அதில் கால் புள்ளி, அரைப்புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி, அமைவிடங்கள் கேட்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுத்தற் குறிகள் எங்கே இருக்குது ஸ்கூல் புக்கில்னா 8th new புக்கில் 8th ஸ்டாண்டர்டில் இருக்குது. வாங்க அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். நிறுத்தற்குறிகள் என்னென்னா காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, வியப்புக்குறி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, இதெல்லாம் வந்து நிறுத்தற்குறிகள். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காற்புள்ளி என்னன்னு பார்ப்போம். காற்புள்ளினா கமா தான், வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு பொருட்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். இது போல் எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கடிதத்தில் விழி முன் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டால் அன்புள்ள நண்பா. அதாவது நம்ம கடிதம் எழுதுகிறப்ப அன்புள்ள நண்பா, அன்புள்ள அம்மா, அன்புள்ள அப்பா, மதிப்பிற்குரிய ஐயா, இது போல் விழி முன் காற்புள்ளி வரும் கடிதம் எழுதுகிறப்ப. அடுத்து வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். இதில் வந்து சென்றுங்கிறது வினையெச்சம், வினையை கொண்டு முடிகிறது வந்து வினையெச்சம். வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். அடுத்து மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். அதாவது எங்கெங்கெல்லாம் மேற்கோள் குறி வருதோ அதுக்கு முன்னாடி ஒரு கமா வரும். குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. இதில் வந்து நிலா நிலா ஓடிவாங்கிறது மேற்கோள் குறியில் இருக்குது, அதுக்கு முன்னாடி காற்புள்ளி வரும். அடுத்து முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். அதாவது ஒரு அட்ரஸ் எழுதுகிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம பேர், அடுத்து அப்பா பேர், டோர் நம்பரு, தெரு பேர், ஊர் பேர், இது மாதிரி எழுதுகிறப்ப அதாவது கடைசி வரி அதை தவிர பாக்கி ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். இந்தந்த இடங்களில் தான் காற்புள்ளி வரும். அடுத்து அரைப்புள்ளி. ஒரே எழுவாயில் வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். அதாவது ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்துல அரைப்புள்ளி வரும். கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விசேருடன் போரிட்டான். இதில் வந்து கரிகாலங்கிறது தான் எழுவாய். வந்து கங்கை வரை படையெடுத்து சென்றது கரிகாலன் தான், கனக விசேருடன் போரிட்டதும் கரிகாலன் தான். ஒரே எழுவாயின் பல வாக்கியங்களை தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். அடுத்து உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும்.
அதாவது உடன்பாடு எதிர்மறை ரெண்டுமே ஒரே இடத்துல கூறுறப்ப ஆனால் வந்து அரைப்புள்ளி வரும். நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இதே மாதிரி உடன்பாடு எதிர்மறை ரெண்டுமே ஒரே இடத்துல கூறுகிறப்ப அரைப்புள்ளி வரும். அடுத்து முக்காற்புள்ளி. சிறு தலைப்பான தொகைச்சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். முத்தமிழ், இயல் இசை நாடகம். முத்தமிழுங்கிறது தான் இதில் வந்து தொகைச்சொல். அதை வந்து விரித்து கூறுற இடத்துக்கிட்ட முக்காற்புள்ளி வரும். அதாவது ஐந்திணைகள், இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு பார்த்தோம்ல, இது போல் தொகைச்சொற்களை விரித்து கூறும் இடத்துல வந்து முக்காற்புள்ளி வரும். அடுத்தது முற்றுப்புள்ளி. சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். அதாவது ஒரு சென்டென்ஸ் எழுதி முடித்தோம்னா கடைசியில் வந்து ஃபுல் ஸ்டாப் வரும். கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும், ஃபுல் ஸ்டாப் வரும். அதுபோல் அடுத்து சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அதாவது ஒரு வார்த்தையை குறுக்கி சொல்கிறப்ப அங்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளி ஃபுல் ஸ்டாப் வரும். அடுத்து பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அதாவது நம்ம இனிஷியல் எழுதுகிறோம்ல, அதுக்கு பக்கத்தில் எப்போதுமே ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டு தானே எழுதுகிறோம், அது போல். அடுத்து வினாக்குறி. வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். ஒரு கொஷின் கேட்குறோம்னா அதுக்கு அதோட கடைசியில் கொஷின் மார்க் வரணும். அதுதான் சேக்கிழார் எழுதிய நூல் எது, கொஷின் மார்க். அது போல். அடுத்து வியப்புக்குறி. மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்பு குறி இட வேண்டும். அதாவது மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் இது போல் விஷயங்கள் வர இடத்துலலாம் வியப்பு குறி இட வேண்டும். தமிழனின் இனிமைதான் என்னே, இது போல் வியப்பாக கேட்குறது, அது போல் இடத்துங்கள வியப்பு குறி. பாம்பு பாம்பு, அச்சம், அதோ இயற்கை அழிகிறது, ஒரு அவலமான நிகழ்ச்சி நடக்குது, அந்த இடத்துக்கிட்ட வியப்பு குறி வரும். அடுத்தது ஒற்றை மேற்கோள் குறி. தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது ஒற்றை மேற்கோள் பயன்படும். தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது, அதாவது நல்ல என்பது ஒரு குறிப்பு பெயரெச்சம், இது போல் தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது ஒற்றை மேற்கோள் குறி வரும். அடுத்து இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது ஒற்றை மேற்கோள் குறி வரும். அது கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார். அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவாருங்கிறதுல தலைப்பில்லை அப்படின்னு அதுக்குள்ள இரட்டை மேற்கோள் குறிகளுக்குள்ள ஒரு வார்த்தை வரும்போது ஒற்றை மேற்கோள் குறி வரும். அடுத்து இரட்டை மேற்கோள் குறி. நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார்.
இது போல் நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களில் இரட்டை மேற்கோள் வரும். இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள், ஒரே இதில் எல்லாமே வந்திருக்கு. திருவிருக்கா சொற்குறுக்கம் வந்திருக்கு, முற்றுப்புள்ளி வந்திருக்கு. அதே போல் மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இது வந்து மேற்கோள் குறி வரும்போது அரைப்புள்ளி வரும்னு சொல்லியிருந்தோம்ல, கமா, அது போல் அதுவும் வந்திருக்கு. ஒரே சென்டென்ஸில் எல்லாமே நிறுத்தற்குறி எல்லாமே வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.